அயோத்தி ராமர் கோயில் கட்டலாம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது முதல் அயோத்தி சுற்றுவட்டார பகுதியில் பாஜக நிர்வாகிகள் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் மற்றும் உத்தரப்பிரதேச அரசு அதிகாரிகள் ஏராளமான ஏக்கர் நிலங்களை வாங்கி குவித்து இருப்பது அம்பலமாகியுள்ளது.
ஆங்கில நாளேடு ஒன்று நடத்திய ஆய்வில் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அயோத்தியை சுற்றியுள்ள 25 கிராமங்கள் மற்றும் அண்டை மாவட்டங்களான கோண்டா மற்றும் பாஸ்தி பகுதிகளில் நில விற்பனை பல மடங்கு அதிகரித்துள்ளது. குறிப்பாக அயோத்தி ராமர் கோயிலை சுற்றியுள்ள 15 கிலோமீட்டர் பரப்பளவு தொலைவுக்கு ரியல் எஸ்டேட் வணிகம் தீவிரமடைந்துள்ளது. இவற்றில் பெரும்பாலானவற்றை அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் மற்றும் அவர்களது உறவினர்களை வாங்கி குவித்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்ற தீர்ப்பு வெளியான 2019 முதல் அயோத்தி ராமர் கோயிலை சுற்றியுள்ள 25 கிராம பகுதிகளில் மட்டும் 2500க்கும் மேற்பட்ட பத்திரப்பதிவுகள் நடைபெற்றிருப்பது தெரியவந்துள்ளது. குறிப்பாக கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு பிறகு ரியல் எஸ்டேட் வணிகம் தீவிரமடைந்துள்ளது. பாஜகவை சேர்ந்த அருணாச்சல் பிரதேசத்தின் துணை முதலமைச்சர் சாவ்னா மெயினின் மகன்கள் சாயோ கான் சிங் மெயின் மற்றும் ஆதித்யா மெயின் ஆகியோர் 3,72,00,000 ரூபாய்க்கு 10 ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளனர். மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக எழுந்த புகாரில் சிக்கிய பாஜக முன்னாள் எம்பி பிரிஜ் பூஷனின் மகனும் தற்போதைய பாஜக எம்பியுமான கரண் பூஷனுக்கு சொந்தமான நந்தினி கட்டுமான நிறுவனம் அயோத்தியில் 2.5 ஏக்கர் நிலத்தை 1,15,00,000 ரூபாய்க்கு வாங்கியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநில சிறப்பு அதிரடிப்படையின் ADGP Amitabh யாஷின் தாயார், உத்தரப்பிரதேச மாநில உள்துறை செயலாளர் சஞ்சீவ் குப்தாவின் மனைவி, உத்தரப்பிரதேச மாநில கல்வித்துறை இணை இயக்குநரான அரவிந்த் குமார் பாண்டே மற்றும் அவரது மனைவி மம்தா ஆகியோரும் அயோத்தியில் நிலம் வாங்கியுள்ளனர். ஊழல் புகாரில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள அரவிந்தின் மனைவி மம்தா பாஜக நிர்வாகியாக உள்ளார். ஹரியானா மாநிலத்தின் யோக் ஆயோக் அமைப்பின் தலைவரும் பாபா ராம்தேவின் முன்னாள் உதவியாளருமான ஜெயதீப் ஆர்யா தனக்கு நெருக்கமான நால்வருடன் இணைந்து 32 லட்சம் ரூபாய்க்கு 7.5 ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த பாஜக எம்எல்ஏ அஜய் சிங்கின் சகோதரர் கிருஷ்ணகுமார் சிங், பாஜகவை சேர்ந்த பஞ்சாயத்து தலைவரான விஜயலட்சுமி ஜெய்ஸ்வாலின் உறவினரான மதன் ஜெய்ஸ்வால், அமேதி மாவட்ட பஞ்சாயத்து தலைவரும் பாஜக நிர்வாகியுமான ராஜேஷ் ஆக்ரஹாரிக்கு சொந்தமான நிறுவனத்தின் பெயரிலும் பல ஏக்கர் வாங்கப்பட்டுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் எம்எல்ஏவான ஜிஜேந்திரகுமாரின் சகோதரர் வினோத் சிங், சமாஜ்வாதி கட்சியின் முன்னாள் சட்ட மேலவை உறுப்பினரான ராகேஷ் ராணாவின் மகன் ரிஷப் உள்ளிட்டோரும் அயோத்தி சுற்றுவட்டாரத்தில் இடம் வாங்கியுள்ளனர். அரசியல்வாதிகளும் உயரதிகாரிகளும் மட்டுமல்லாமல் கார்ப்பரேட் நிறுவனங்களும் நாடு முழுவதும் உள்ள பல்வேறு அறக்கட்டளைகளும் அயோத்தியில் நிலங்களை வாங்கி குவித்திருக்கின்றன. அதானி குழுமம் முதல் பல்வேறு நிறுவனங்களும் அயோத்தி ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்திருக்கின்றன. இவை அனைத்தும் ராமர் கோயில் கட்டுவதற்கான உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகே நடைபெற்றிருக்கின்றன. கடந்த 5 ஆண்டுகளில் மொத்தம் 2500 பத்திரப்பதிவுகள் நடைபெற்றிருப்பதுடன் இவற்றில் பெரும்பாலான நிலங்களின் மதிப்பு மிக குறைவாக காட்டப்பட்டிருப்பதும் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இந்த பத்திரப்பதிவுகளின் பின்னணி பற்றி விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.